வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நீங்கள் சீரடிக்கு போனீங்கன்னா இந்த சீரடியில் உள்ள ஒரு முக்கியமான இடங்களை பார்த்துட்டு வாங்க. அது என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாம். பாபா முதன் முதலில் தோன்றி சில காலம் வசித்து வந்த வேப்ப மரத்தடியே குருஸ்தானம். இதன் கீழுள்ள நிலவறையில் அவர் பன்னிரண்டு ஆண்டுகள் வேப்பிலை மட்டுமே உண்டு தவம் புரிந்ததாக வரலாறு. பாபாவின் கட்டளைப்படி அவர் குருவின் சமாதி உள்ள இந்நிலவறையை மூடிவிட்டனர். குருஸ்தானத்தில் பாபாவின் திருவுருவ சிலை உள்ளது. எதிரில் அன்பர் ஒருவரால் பளிங்கு கற்களான திருவடிகள் திருவடிகள் பதிக்கப்பட்டுள்ளன. இங்கு அகர்பத்தியின் மணம் கமழும் சமாதி மந்திர். குருஸ்தானத்தை அடுத்த கட்டிடத்தில் சமாதி மந்திர் உள்ளது. இது நாகபுரி கோடீஸ்வரர் பூட்டி என்னும் பெயருடைய பக்தர் தாம் வசித்த பாபாவின் ஆணைப்படி கட்டிய மாளிகையாகும். இதன் நடுவே கோவிலோடு கூடிய அமை அமைப்புள்ளது. பிற்பாடு இது பாபாவின் சமாதி ஆலயமாகிவிட்டது. பாபாவின் அழகிய பெரிய உருவ சிலை இங்குள்ளது. இதன் எதிரில் தான் சமாதி பீடம் உள்ளது. இரண்டு ஹால்களும் மறு பகுதியில் பாபாவின் வாழ்க்கை நிகழ்ச்சிகள் வண்ண உருவங்களில் சித்தரிக்கப்பட்டுள்ளன. ஹாலின் கீழ்ப்பகுதி சுவர்களில் பெரிய கண்ணாடிகளில் காட்சிகள் உள்ளன. ஹாலின் இடப்புறமுள்ள அறையில் பாபா உப உபயோகப்படுத்திய உபயோகப்படுத்திய பொருட்களின் தொகுப்பு உள்ளது. பல்லக்கில் அவை வைக்கப்பட்டுள்ளன. மூன்று விட மிதியடிகள், புகை குழாய்கள், சிறிதும் பெரி பெரிதுமான டம்ளர், சமையல் பாத்திரங்கள், பஜனைக்கான ஜால்ரா போன்றவைகள், பாபாவின் கோல் முதலியன இதில் அடங்கும். விடியற்காலை ஐம்பத்து நாலு, பகல் பன்னிரண்டு, மாலை ஆறு, இரவு பத்து மணி வேளைகளில் நான்கு கால ஆரத்திகள் வழிபாடு நடைபெறுகின்றன. சமாதி மந்திரில் பொரி கற்கண்டு, உடைக்காத முழு தேங்காய், பழம் முதலியவை நிவேதனம் செய்யப்படுகின்றன. இங்கு புனித துணிகள் வாடகைக்கு கிடைக்கும். அவற்றை சமாதியின் மேல் சாத்தலாம். இதன் மண்டல இதன் மண்டபத்தில் பஜனைகள் முத முதலியவை நடைபெறுகின்றன. துவாரகைமாயி சமாதி மந்திரின் எதிர்ப்புற மேடையின் அருகில் உள்ள வாயில் வழியாகவும் துவாரகைமாயில் நுழையலாம். இது அறுபது ஆண்டுகளாக பாபா வாழ்ந்து அருளிய புனித மசூதி. இதில் எப்போதும் எரியும் பெரிய துணி புனித அக்னி குண்டம் உள்ளது. இதற்கு அருகில் ஒரு மூலையில் பாபா காலத்தில் உணவுக்காக அங்கு கோதுமை மூட்டை வைக்கப்பட்டிருந்ததன் நினைவாக தற்பொழுதும் அதே பகுதியில் கோதுமை மூட்டை ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் விதே விஜயதசமி அன்று அதனை மாற்றி புது மூட்டை வைக்கிறார்கள்.